கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை கருத்தில் கொண்டு புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிப்பதை கடந்த சில நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என்ற தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. பொருளாதார அடிப்படையில் ரேஷன் அட்டைகள் A A Y, N P H H, N P H H S, N P H H N, P H H என்ற ஐந்து வகையாக ரேஷன் அட்டைகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் மக்களுக்கு அரிசி, கோதுமை, பாமாயில், சர்க்கரை போன்றவற்றை விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு அரசு திட்டங்களுக்கும் ரேஷன் கார்டு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கப்படவில்லை. நகல் ரேஷன் கார்டு விண்ணப்பித்தோருக்கும் முகவரி மாற்றம் செய்து விண்ணப்பித்தவர்களுக்கும் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படாமல் இருந்தன. இதன் மூலம் கலைஞர் உரிமை தொகையை பெறுவதற்காக பலர் புதிய ரேஷன் அட்டைகளை விண்ணப்பித்தார்கள். அதனால் குடும்ப அட்டை விநியோகிப்பதை குறிப்பிட்ட காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது சில ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் குடும்ப அட்டைகள் வழங்கப்படும் என்று தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. நகல் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் முகவரி மாற்றம் செய்தவர்களுக்கும் புதிதாக குடும்ப அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் விரைவில் குடும்ப அட்டைகள் வழங்கப்படும் என்று தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.